ஸ்ரீ பாலாஜி டீலக்ஸ் ரொம்ப பெருமையாக இருக்கு, சந்தோஷமா இருக்குது. இங்கே வந்தது எதுக்கு அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் அப்படியே உட்காந்தா நல்லா இருக்கும். ப்ளீஸ் தம்பிங்க, எல்லாருமே உட்காராங்க. தம்பிங்க எல்லாம் உட்காந்தா நல்லா இருக்கும். இப்படி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எல்லா விதத்துலையும் படங்கள் வருது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா படத்துக்கும் நம்ம ஆதரவு கொடுக்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் இப்படி ஒரு குடும்ப சார்ந்த ஒரு உறவுள்ள சார்ந்த ஒரு படம் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த கதையை தேர்ந்தெடுத்தேன். அதுவும் நம்ம மக்களுக்கு இந்த மாதிரி படத்தில் ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆமாம் ஆமாம் அண்ணா வாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஏன்னா உட்காருங்கண்ணே, எல்லாரும் போய் உட்காருங்க.
இன்னைக்கு இந்த படத்துல நான் நடிச்சா இன்னும் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அப்பதான் உங்ககிட்ட ஈஸியா நான் வந்து கனெக்ட் ஆகும் நான் நினைச்சேன். அதுக்கான மரியாதை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஊர் ஊரா எல்லா ஊர்லயுமே நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த படம் நீங்க கண்டிப்பா பாருங்க, எல்லா படமும் நீங்க பாக்குறீங்க ஓகே, ஆனா இந்த படத்தை நீங்க பாருங்க, நம்ம குடும்பத்தை யாபகப்படுத்துற விதமா இருக்கும். உங்க குடும்பத்தை நீங்க ஸ்கிரீன்ல தியேட்டர்ல பாக்குற மாதிரி இருக்கும், உங்க குடும்பத்துக்குள்ள நடந்த விஷயம் தான் இந்த படத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு எல்லா இடத்தையும் நான் சொல்லியிருந்தேன். ஆனா பதினாறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகி அவ்வளவு பெரிய ஒரு இந்த படத்துக்கான மரியாதை கிடைச்சிருக்கு. மக்கள் பெரிய வெற்றி படம் ஆக்கிட்டாங்க இந்த படத்தை. பெரிய பெரிய வெற்றி ஆயிடுச்சு இந்த படம், பெரிய ஹிட் ஆயிடுச்சு.
சரிண்ணா, மீட்டிங்கா? சரிண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். மாமனிங்கிற இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மேக்சிமம் ஒவ்வொரு ஊருக்காக நாங்கள் போயிருந்தோம். இது நம்ம குடும்பம் உறவு சார்ந்த படம். கண்டிப்பாக இது இது ஏ கிளாஸ் பி கிளாஸ்ல இல்லை, எமோஷனலுங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று, நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் ஒன்று. அதனால கண்டிப்பாக இந்த படத்தை இது வந்து இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்த படத்துக்குள்ள நட நடக்கிற அனைத்துமே உங்கள் உங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஒன்று கூட எது சினிமாவாக அப்படி தோணாது. படத்தில் உள்ள அனைத்து காட்சிகளுமே அவங்கவுங்க லைஃப்பில் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அது அதைத்தான் நாங்கள் படம் எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த கண்டிப்பாக இந்த படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தோம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. இன்றைக்கி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் நினச்சதை விட இன்றைக்கி டபுள் ட்ரிபிள் மடங்கு அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்குது. கூடுதல் மகிழ்ச்சி இருந்தால் எல்லா தேட்டருக்காரங்க எல்லாமே வந்து குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. பத்து டிக்கெட்டு, பதினஞ்சு டிக்கெட்டு, இருபது டிக்கெட்டு இப்படி குடும்பம் குடும்பமாக வர்றாங்க.
மிகப்பெரிய ஹிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ரொம்ப எமோஷ்னலாக எல்லாத்துக்கும் போய் இந்த படம் சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த படத்தை நன்றி சொல்கிற விதமாக தான் நாங்கள் என்ன நினச்சி எடுத்தோமோ, என்ன நினச்சி சொன்னோமோ மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு உறுதியான வாக்கு கொடுத்தேன். எல்லாத்தையும் போய் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படம் அமையும், உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் இன்றைக்கி இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக ஜனங்க ஆக்கியிருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் ஒரு ஒரு ஊர்லேயும் போயிட்டு பழைய வழிக்க போயிட்டு எல்லா தேட்டரில் போயிட்டு படம் முடிஞ்ச உடனே இல்லை இன்டர் பிளாக்கில் போயிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு நன்றி சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி மக்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிட்டான்னு கேட்குறப்ப நிறைய பேர் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறாங்க, எமோஷனாக பேசுகிறாங்க. இல்லை அது என் குடும்பத்தில் நடந்துச்சு, எனக்காக எனக்கு என் தங்கச்சிக்கு இதே தான், எங்கள் அக்காவுக்கு இதே தான் நடந்துச்சு, இத்தனை வருஷம் சின்ன ஒரு குழந்தை பிறந்துச்சு, எங்கள் மாமாவுக்கு எங்கள் அக்காவுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. இப்போ இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக அவங்க நாங்கள் ஒன்று சேர் ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பேர் வந்து எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சி அழுகிறப்ப எங்கள் எனக்கு மாதிரியா இருந்தது எங்களுக்கும். ஸோ இந்த படம் ஒரு நல்ல படத்தை கொண்டே எல்லாத்தையும் சேர்த்துருக்கணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை இயக்குன அன்பு தம்பி பிரசன்ன பாண்டியராஜுக்கு இந்த நேரத்தில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்குள்ள இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. இதை நம்ம மக்கள் குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எப்போ எடுத்தாலும் அதுக்கான வெற்றியை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். எங்கள் வாழ்க்கையிலான அந்த அந்த படத்தில் தெரியுது, நாங்கள் பக்கம் யார் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா தேட்டர் திரையரங்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்தில் உள்ள தேட்டர் ரொம்ப அருமையா இருக்குது, மக்கள் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்குது தேட்டருக்குள்ள. ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப
ஆமா
சார், ஆக்ஷன் வந்து நம்ம மாதிரி ரெண்டு மூணு ஸ்டில்ல பண்ணிருக்கீங்க. இந்த ஒரு பாட்டுல ரெண்டு மூணு பாட்டுல பார்க்கும்போது
தலைவர் அளவுக்கு
சார், இந்த கதைக்கு என்ன தேவையோ ஒன்று ஆக்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஆமாங்க
சார், இந்த திரைப்படங்கள் மக்கள் வந்து தியேட்டர்ல வந்து அதிக அளவுல பார்த்தாலும் இணையதளங்கள் மூலமா படங்கள்லாம் வெளியில ஏதாவது அதனால
ஆமாம். அது அது முடிஞ்ச அளவுக்கு அது அவங்க அந்த படத்தை வெளியிடுறவங்க தான் யோசிக்கணும். அதே நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு அதை பார்க்காதீங்க. அதை பார்த்தாலும் இப்படி ஒரு ஸ்க்ரீனில் இப்படி தேட்டருக்குள்ள உட்காந்து பார்க்குற வசதி வராது. ஒரு அந்த படத்துல இருக்க நூறு சதவீதம் நம்ம முழுமையாக உட்காந்து ரிலாக்ஸாக அந்த படத்தை பார்த்தாலே நமக்கு கனெக்ட் ஆகும். இப்படி திருட்டுத்தனமாக போடுறதை யாரும் பார்க்க வேணாம். தயவுசெய்து அது வெளியிடுறவங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, ஒரு ஒரு முப்பத்தஞ்சு கோடி, முப்பது கோடி, நாற்பது கோடி, நூறு கோடி, இரநூறு கோடின்னு பல கோடிக்கணக்காக போட்டு அந்த
அந்த படத்தை மக்களுக்கு படத்தோட ரிசல்ட் எப்படி
அந்த குடும்பமே உட்கார்ந்து இருக்கிறப்ப அதோட பெயின் பயங்கரம். தயவு செய்து இப்படி திருட்டுத்தனமா படங்களை யாரும் போடாதீங்க.
சார்
அப்படியே வந்தா யாரும் பார்க்காதீங்க.
சார் விஜய் இடத்துக்கு கடும் இருக்கு. விஜய் இப்ப அரசியலுக்கு போயிட்டாரு, ஒரு கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய்க்கு அடுத்த
அதெல்லாம் இந்த கட்டுப்பா அந்த நேரத்துக்கு வர வேண்டியவங்க வருவாங்க எல்லாரும். அது யாரும் சொல்ல முடியாது.
சார், இந்த நீங்க அந்த பரோட்டா சாப்பிட்டதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனீங்க. தூத்துக்குடி வந்து பரோட்டாக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர்.
கண்டிப்பா போறப்ப ரெண்டு தட்டி விட்டு போறீங்க.
ரெண்டு தூத்துக்குடி பரோட்டா ரெண்டு தான் சாப்பிட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ரெண்டு சாப்பிடுவோம், அது நல்லா இருந்துச்சா கூட பத்து பார்சல் வாங்கிட்டு போவோம். போய் சாப்பிட்டே போக வேண்டியது.
போர்டு எதுவும் போட சொல்லுவீங்களா?
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க உங்க பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
வந்து கூடுதல் அவங்களுடைய வெளிக்காட்டுற பாசம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஆ, ஒரு நிமிஷம். நீங்கள் தான் இருக்கீங்களா?
நான் போனேன்.
இந்த படத்தை அவங்க க- கட்டி அரவணைக்கவே தெரியல. அவங்க.